வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ தசாபுத்தி பலன்களை உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அது 8ல் இருக்கும்போது அதீதமான ஒரு பேராசை வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏதாச்சும் வந்து நம்ம வந்து அதீதமாக திங்க் பண்ணி நம்ம அவங்கள மாதிரி இல்லை இவங்கள மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பேராசையினால் வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிரகங்கள் சூரியனே வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் தந்தை சார்ந்த உறவுகளையும் நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதனால் வந்து பண்ணுற வேலையை வந்து சாதாரண பண்ண, இதெல்லாம் ஒரு மாத கிரகங்கள், இதெல்லாம் வந்து ஒரு வாரம் 10 நாள் மாறிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க இந்த வாரம். உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதி 7 இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கான செலவுகள் வந்து சில பேருக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 2 மற்றும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா துலாம் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக இருக்கும்போது 7ஆம் அதிபதியாக இருந்து அது வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது மனைவி சார்ந்த உறவுகள் நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி உங்களது 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு 8இல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாச்சும் சந்தேகங்கள் ஏற்படலாம், யாராச்சும் உங்களை வந்து கோல் மூட்டுறதுக்கு இந்த மாதிரி அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு ஏதாச்சும் ஒரு ரூமர்ஸ் பரப்பி விடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் சார்ந்த உறவுகளில் வந்து கடன் ஏதாச்சும் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதனால் ஒரு பெரிய தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ங்க. 4ஆம் அதிபதியான சனி வந்து 5இல் இருக்கும்போது அது உங்களுடைய சாரத்தில் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தந்தை தாயார் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதனால் வந்து ஒரு டென்ஷன் இருக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்போது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் வந்து ஏடாகூடமாக பேசுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 6ஆம் அதிபதியான குரு 8இல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா வந்து வேலையோ கடனோ நம்மளை வந்து படுத்தி எடுத்தோம் இல்லைன்னா ஒரு உடல் உபாதைகள் நமக்கு வந்து கொஞ்சம் படுத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். 7ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும், சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான செலவுகள் நிறைய இருக்கும். ஸோ அதுக்கான எஃபோர்ட்ஸ் நிறைய இருக்கும், அதுக்கான அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 8ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து 8 நாளே அதீத பலம், ஏற்கனவே சொன்னதே ஏன் சொல்கிறேன்னா 8இல் உள்ள கிரகங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவிட்டியை கொடுக்க முடியும், கொஞ்சம் நியூட்ரலாக இருந்துக்கணும். இந்த டைமில் வந்து ஒரு புதிய முயற்சிகளோ புதிய விஷயங்களோ பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
9ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய கருத்து பேதங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு அயற்சி இருக்கும். என்னடா அது இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை நல்லபடியாகவே கொடுக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாய் புதன் வாக்கில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது துலா லக்னமாக இருந்து 11ஆம் அதிபதியான சூரியன் வந்து 8இல் இருக்கும்போது மூத்த சகோதர சார்ந்த உறவுகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பொது பலன்களை பார்த்தோம். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும்? துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கணும். 8, 11, 9 மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் இருக்கணும். அவர்களால் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் அதுக்கான செலவுகள் இருக்கும். சில பேர் சுப நிகழ்ச்சியாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அது பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் அந்த செவ்வாய் புதன் வாக்கில் வந்து சின்னதாக வந்து ஒரு மன உளைச்சல். ஏன்னா வந்து அது 8இல் போகின்ற சந்திரன் வந்து தந்தை சார்ந்த உறவுகள்லையோ இல்லை வெளிநாட்டிலோ சின்ன ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். ஸோ அது 2 நாள் தான், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7லும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி வர்றதுக்கான வாய்ப்பு, அதுக்கான கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்திடும். துலா லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து 6இலிருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலையில் வந்து பெரிய லாபங்கள் தருது, பெருசாக நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு யாராவது வேறு கம்பெனியில் கூப்பிட்டோன்னா இப்போ போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு வந்துருங்க. ஒரு 15 நாள் வச்சுக்கோமே, ஒரு மாதம் கூட இல்லை, ஒரு 15 டேஸ் கொஞ்சம் பார்த்துருந்துங்க, அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுங்க. துலா லக்னமாக இருந்து குரு தசாபதியும் குருவும் 8இல் இருக்கும்போது அது வந்து வேலையில் நிறைய பிரச்சனைகளும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். ஏதாச்சும் ஒரு கம்யூனிகேஷன் ஏரர், ஏதாச்சும் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கும். வீடு சொத்துக்கு சார்ந்த விற்பனை சம்பந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. துலா லக்னமாக இருந்து சனி தசாபதி அந்த சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 5லிருந்து 8ஆம் தேதி குழந்தைகள் விஷயங்கள் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் வரும். உங்கள் அப்பா தாயார் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஏன்னா வந்து அது சனி வந்து குருடைய சாரத்தில் போய் அது 8இல் இருக்கும்போது இந்த மாதிரி தொந்தரவுகளை பண்ணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க டே டு டே லைஃப்பில், ஓகேங்களா. துலா லக்னமாக இருந்து புதன் தசாபதி அந்த புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அதுக்கான எக்ஸ்பென்சஸ் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு மன உளைச்சலையும் பிரயாணங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. துலா லக்னமாக இருந்து கேது தசாபதி அந்த கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அந்த செவ்வாய் புதன் வாக்கில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. துலா லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஏன்னா வந்து பெரிய லாபங்கள் வருதுன்னு சொல்லிட்டு வேறு பெரிய கடனை வாங்குறதோ இல்லை மூத்த சகோதரர்கிட்ட போய் சண்டை போடுறதோ நண்பரோட கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மொத்தமாகவே பார்க்க போனாலே இந்த வாரம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். எது பேசாதான் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் செய்கிற வேலையை செஞ்சுட்டு கம்முன்னு வந்து கொஞ்சம் யாரிடம் பேசாமல் கொஞ்சம் கம்முன்னு, அதாவது எக்ஸ்ட்ரா முயற்சிகளோ எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டோ இப்போ எடுக்காதீங்க. அதனால் பிரச்சனைகள் வருன்றனால கொஞ்சம் வந்து தள்ளி போகிறது ரொம்ப ரொம்ப இந்த வாரம் மட்டும்தான். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க.
ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம். ஸோ பஞ்சபட்சி சாஸ்திரம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும், ஒர்க் ஆகாதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சபட்சி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சயின்ஸு. இதுவரை வந்து என் வாழ்நாளில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 வருஷத்துக்கு மேலே வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரேன். எங்கேயுமே தோத்ததே கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக சொல்ல போகும்போது பஞ்சபட்சி வந்து எந்த மாதிரியெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னா, நான் வந்து ஒரு வீட்டுக்கு குடியேற போகும்போது பஞ்சபட்சி மூலியமாக ஒரு அரசு நல்ல ஒரு அதிகார பட்சியாக இருக்கும்போது நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். என்னோடய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேருந்து என் லைஃப் டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவதும் ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுங்க. அதே மாதிரி பஞ்சபட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு போய் நான் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது வேறு ஒரு வேலைக்கு செல்லும்போது ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. என்ன மாதிரி நிர்பந்தம்னா, அந்த படுபட்சி நாளில் வந்து நான் போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ணேன். அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி வச்சதே என் லைஃப் டைமில் வந்து அந்த படுபட்சிங்கிறது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு நாள். அன்னைக்கு போய் அதை ஜாயின் பண்ணி வாழ்நாளில் வந்து அந்த மாதிரி கஷ்டத்தை, அந்த கம்பெனியில் இருந்த மாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது. அவ்வளோ டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து கொடுத்துச்சு அந்த கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துலேயும் வந்து பெரிய சரிவை கொடுத்துச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த கம்பெனி விட்டு வெளில வரும்போது நிறைய சம் லேக்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலை உருவாக்கிடுச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ காசு போயிடுச்சு. ஸோ என்னோடய பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்து. ஸோ இந்த படுபட்சி காலகட்டத்தில் வந்து நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறத வந்து உணர்த்துனதும் அதுதான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் வந்து வந்து ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போதோ இல்லை காலையில் வந்து ஒரு புத்தாண்டு இது பண்ணும்போதோ அந்த பட்சியை வச்சு நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வைப் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ உங்களது வெற்றிகளை தீர்மானிக்கிறது வந்து உங்களது பஞ்சபட்சி. அதை எப்படி பார்க்கணுன்னா, உங்களது நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்துக்கான பட்சிகள் நிறையா இருக்குங்க. ஸோ அந்த பஞ்சபட்சிகள்ன்றது நிறைய புக்ஸ் விற்கிது வெளியில், வாங்கி படிங்க. இந்த கோட்டையூர் சுப்பிரமணியன் அவர்கிட்டலாம் புக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் அந்த புக்கும். ஸோ அந்த மாதிரி புக்ஸை வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் வந்து அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதோடைய விஷயங்கள் என்னன்றது உங்களுக்கே புரியும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். வாழ்நாளில் இதை அப்ளை பண்ணும்போது இது கொடுக்குற மாதிரி சக்ஸஸ் வந்து வேறு எதுவும் கொடுக்கறதில்ல. ஸோ பஞ்சபட்சியை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.